அப்போதைக்கு நம்ம கிட்டாரிஸ்ட் சந்தோஷ் அண்ணா வந்து இப்படி தட்டுறாரு, டேய் கீபோர்டிஸ்ட் வரல, நீ அங்கே போய் உட்காரு. நான் அண்ணா எனக்கு ஒன்றும் தெரியாது. டேய் நீ வாசிக்கண்டா, நீ சும்மா போய் அங்கே உட்காரு, நாங்கள் மெயின்டைன் பண்ணலாம். அப்படி என்ன சொன்னால் ஒரு லீடு கிட்டாரெல்லாம் இருந்துச்சு அப்போ. சரி நாங்கள் வாசிக்கல, நீ பேருக்காக சும்மா போயிரு. நான் சொன்னேன் அண்ணா எனக்கு தெரியாது. அப்போ திருப்பி அவர் கட்டாயப்படுத்தலை, அவர் போய் அவரோட இடத்துல உட்கார்ந்தார். நானும் திருப்பி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், ஆண்டவரே எப்படியாவது பாட்டு பாடி முடித்தா போதும். நான் அடுத்து இன்னொரு ஆள், ஒரு பாஸ்டர் சாம் டேவிட்னு சொல்லி எங்களுடைய பாஸ்டருடைய மனைவியோட தம்பி, அவர் வந்தார். டேய் இப்படி கிள்ளுறாரு, கிளம்புடா. நான் சொன்னேன், பாஸ்டர் கிளம்பி போய் கீபோர்டுக்கு பக்கத்தில் உட்காரடா. நான் சொன்னேன் எனக்கு தெரியாது, நான் அங்கே வாசிக்கல, நீ அங்கே போய் இருந்தால் போதும், கீபோர்டு வாசிக்க ஆள் வரல. நான் போக மாட்டேன், என்ன பயம், ஏன்னா நான் சின்ன பையன். அப்போ எலும்புடா பிசாசுன்னு சொன்னார் அவர். எலும்பி கிள்ளு, எலும்புடா பிசாசு. நான் அழுதுகிட்டு இப்படி போயிருங்க. முதல் முதல்ல கீபோர்டு பார்க்குற அம்மா நிறைய சுவிட்சு நிறைய லைட் அங்கே கத்துது. அப்போ தான் எனக்கு கீபோர்டை நான் முதல்ல பார்க்குறேன். இது எப்படி தான் இதை டோனு மாற்றுறதுன்னு எனக்கு தெரியாது. அப்போ பாட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறவர் வந்தார். அவர் வந்து இப்பொழுது நான் பாடல்களை ஆரம்பமாக்கியுள்ளோம். முதல் உடனே நான் வந்து சந்தோஷம் நான் பார்க்குறேன், அண்ணா என்ன பண்ணுறது, அண்ணா உட்காரு இப்படி காட்டினார். இப்போ எனக்கு தெரியும், இது காட்டினா அஞ்சன்னு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் சொல்லுவோம் ஜின்னு சொல்லுவோம். இப்போ தெரியும். வர அண்ணா ஜிடா ஜி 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 இப்படி தட்டி தட்டி தட்டிட்டாரு. பாபா அதான் ஜி ஜி ஜி. இதில் ஒரு டோனு மாற்றுவாங்க. இப்போ இவங்க ஒவ்வொரு டோன் டோனாக மாற்றி வாசிச்சாங்கல்ல, இதுவும் தெரியாது. பாட்டு பாடுறவர் இப்படி ஸ்டார்ட்னு காட்டு. நான் உடனே இவரை பார்த்து அந்த அண்ணா சந்தோஷம் பார்த்து, அண்ணா ஏதாவது வாசிக்கடா, என்னதான் வாசிக்க, சரி ரி க க ம ம இதுதான் ஃபஸ்ட்டு வாசிக்கிறேன். முதல் பாட்டு முடிச்சாச்சு. உடனே அந்த மிக்சர் ஆப்ரேட் பண்ணுற அண்ணன் அங்கேருந்து இப்படி பார்க்குறாரு. ரெண்டாவது பாட்டில் நான் சொன்ன சந்தோஷம்னா பயமாக இருக்குது, உட்காருடா, நான் 5 பாட்டு தான் உண்டு, உட்காரு. ஃபஸ்ட்டு பாட்டு மெயின் பண்ணி, ரெண்டாவது பாட்டு அடுத்த ஆள் வந்து கீ காட்டினார். ஏன்னா கையெல்லாம் நடுங்குது. மிக்சர் ஆப்ரேட் பண்ணுற அண்ணா சொல்றாரு, டேய் கீபோர்டு வாசிக்க தெரியாட்டி எழுப்பி போடான்னு. அப்போ பொண்ணுங்க எல்லாம் குக்கு குக்கு குக்குன்னு சிரிச்சாங்க. எனக்கு ரொம்ப இவர் அதுவும் சொல்லி இந்த கேபிள் இருக்குல்ல, கேபிளை பிடுங்கி எறிஞ்சாரு. உனக்கு தெரியாதுன்னு நல்லாவே தெரியும், இறங்கி போடான்னு. பொண்ணுங்க பார்க்குறாங்க, நானும் எனக்கு சங்கடமாயிடுச்சு. தெரியாதன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லி அவர்கிட்ட சொல்லி உட்காரதுக்கு சொன்னாங்க. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அன்னைக்கு ஆஃபரிங் வரைக்கும் இருந்த அழுது, ஆஃபரிங் வரையும் அழுகையாக வருது எனக்கு, கீபோர்டில் எல்லாம் கண்ணீர். கடைசி ஆஃபரிங் ஜபம் இருக்கும்ல, ஆஃபரிங் முடிஞ்சிட்டு ஒரு ஜபம் இருக்கும். நான் அந்த நேரம் எழும்பி வெளியில் வந்து அப்படி கண்ட்ரோல் போய் அழுதுட்டேன். உடனே.